ஹாய் மக்களே, welcome back to my channel. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கதால அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருது. ஜப்பானின் மேற்கு பகுதியில் ஏழு புள்ளி அஞ்சு என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஹோன்ஷு அருகே சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்க நிலநடுக்கத்தால் பொதுமக்கள் அச்சத்துடன் வீடுகளை விட்டு வெளியேறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜப்பானின் வட மத்திய பகுதியில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது என தகவல் வெளியாயிருக்கு. அஞ்சு புள்ளி அஞ்சு முதல் ஏழு புள்ளி நாலு மற்றும் ஏழு புள்ளி அஞ்சு மற்றும் ஏழு புள்ளி ஆறு என்ற ரிக்டர் அளவில் அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுது. பயங்கர நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் அதிர்ந்ததால் ஜப்பான் மக்கள் வீதியில தஞ்சமடைஞ்சிருக்காங்க. இந்த அடுத்தடுத்த நிலநடுக்கத்தால அஞ்சு மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழும்பலாம் அப்படின்னும் ரொம்ப பெரிய சுனாமி எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க ஜப்பான் வானிலை ஆய்வு மையம். மேற்கு பகுதிகளில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதை தொடர்ந்து இஷிகாவா, நைகட்டா மற்றும் டொயாமா மாகாணங்களின் கடலோர பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதனால இஷிகாவா, நைகட்டா, டொயாமா உள்ளிட்ட கடற்கரையோர நகர மக்கள் வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் இந்தோனேஷியா அருகே ஏற்பட்ட நிலநடுக்கத்தால இந்தியாவில் சுனாமி தாக்கி ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஜப்பானின் அடுத்தடுத்த பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அனாமிசோ நகரின் வடகிழக்கில் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஏழு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என்று யுஎஸ்ஜிஎஸ் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் டோக்கியோவில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.